மேம், இன்னைக்கான டாபிக் வந்து நான் ஆக்சுவலா ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று பார்த்தேன் மேம். அதுல வந்து அம்மாக்கள் ஒரு புறம், ஒரு பக்கம் அவங்களுடைய பெண்கள் மகள்கள் ஒரு புறம், அந்த மாதிரி உட்காந்து அந்த ஷோ நடந்தது.
ம். ம். ஏன்னா நானும் அந்த இதை பார்த்தேன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற, ஆமாம், நானும் பார்த்தேன்.
அந்த ப்ரோக்ராம. ஓகே.
அப்போ அந்த அம்மா வந்து சொன்னாங்க, அந்த அவர் கேட்குறாரு, ஆங்கர் வந்து கேட்குறாரு, என்னங்கம்மா நீங்கள் அப்போ தான் கல்யாணம் பண்ணுவீங்களா பொண்ணுக்கு?
ம்.
ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சப்போஸ் நான் நினைக்கிறேன் அந்த பொண்ணுக்கு ஏதாவது செவ்வாய் தோஷமாக இருக்கலாம், எனக்கு தெரியல. எப்போ இந்த விஷயமே அந்த அம்மா தப்பாக சொல்கிறாங்களோ, ஜாதகம் எவ்வளோ கரெக்டாக சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல.
மேம், இப்போ இந்த டாபிக் எடுத்து பேசும்போது எனக்கு இதுல இன்னொரு சந்தேகம் மேம். நிறைய பேர் சொல்றாங்க ஜாதகத்துல புதையல் யோகம் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஜாதகத்துல புதையல் யோகம் இருக்குமா மேம்? ஜாதகத்தோட விழிப்புணர்வு விஷயம், விழிப்புணர்வு பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம் மேம். ஏன்னா ஏதோ ஒண்ணு நம்ம போறோம் பார்த்தோம் இதான் வேணும்னு இருக்கும், அப்படி இல்லாம நம்ம கண்டிப்பா அதை பத்தி முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜாதகம் பார்க்க போறதோ செயல்படுத்துறதோ.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து நான் ஆக்சுவலா ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று பார்த்தேன் மேம். அதுல வந்து அம்மாக்கள் ஒரு புறம், ஒரு பக்கம் அவங்களுடைய பெண்கள் மகள்கள் ஒரு புறம், அந்த மாதிரி உட்காந்து அந்த ஷோ நடந்தது.
ம். ம்.
அதுல வந்து ஒரு பொண்ணு சொன்னது என்னன்னா, அந்த பொண்ணோட ஜாதகத்துல வந்து சூரியன் செவ்வாய் ஒரே கட்டத்துல சேர்ந்து இருக்கான். சோ அந்த பொண்ணுக்கு பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையோட ஜாதகத்திலையும் சூரியன் செவ்வாய் ஒரே கட்டத்துல இருக்கக்கூடிய மாப்பிள்ளைய தான் நான் பார்ப்பேன், அந்த மாதிரி வரன் தான் நான் தேடி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வரன் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இது எந்த அளவுக்கு உண்மை மேம்? இது உண்மைதானா? இதெல்லாம் கரெக்டா? ஜாதகம் இந்த அளவுக்கு நம்பணுமா நம்ப கூடாதா?
ம். அதாவது எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, எப்படி ஜோசியருங்க இந்த மாதிரி அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நானும் அந்த இதை பார்த்தேன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற, ஆமாம், நானும் பார்த்தேன்.
அந்த ப்ரோக்ராம. ஓகே.
அப்போ அந்த அம்மா வந்து சொன்னாங்க, அந்த அவர் கேட்குறாரு, ஆங்கர் வந்து கேட்குறாரு, என்னங்கம்மா நீங்கள் அப்போ தான் கல்யாணம் பண்ணுவீங்களா பொண்ணுக்கு?
ம்.
நீ அந்த ஆங்கர் வந்து கேட்குறாரு, என்னம்மா அவங்க டாக்டர் சொல்கிறாங்களே இப்படி தான் நீங்கள் கல்யாணம் பண்ண. ஆமாங்க, அந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்துருந்தாதான் அவளுக்கு நல்லது,
நல்லது நடக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க.
நல்லது அப்படின்னு. எப்படி எனக்கு புரியவே இல்லை. அப்படியெல்லாம் ஜோதிடத்தில் கிடையவே கிடையாது. அண்ட் எவ்வளோ வந்து ஒரு தவறான கருத்தை அந்த அம்மா மனசில் போய் பதிஞ்சிருச்சு பாருங்க. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருந்தா, நான் பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து ப்ராக்டிக்கலாக பேசுது. இப்படி சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிற மாப்பிள்ளைக்கு தான் கட்டணும் அப்படிங்கிற கட்டாயமே கிடையாது, ஒன்று. ரெண்டாவது, அப்படி சேர்ந்திருந்தாதான் பொண்ணு நல்லா இருப்பான்னு சொன்னார் பாருங்க அந்த ஜோசியர். அப்போ அவர் எந்த அளவுக்கு இவங்களெல்லாம் வந்து ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் அந்த மாதிரியும் கிடையாது. ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சப்போஸ் நான் நினைக்கிறேன் அந்த பொண்ணுக்கு ஏதாவது செவ்வாய் தோஷமாக இருக்கலாம், எனக்கு தெரியல. எப்போ இந்த விஷயமே அந்த அம்மா தப்பாக சொல்கிறாங்களோ, ஜாதகம் எவ்வளோ கரெக்டாக சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ உங்கள் பொண்ணு ஜாதகத்துலேயோ பையன் ஜாதகத்துலேயோ 7ஆம் இடத்துல செவ்வாய் இல்லை 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் இல்லை அதே பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு கட்டாயமே கிடையாது. ஆனால் படித்தவங்க கூட அவங்க ஜோசியர் வந்து அந்த ஜோசியர் எப்படி அவங்களுக்கு சொல்லி அதை தான் முழுமையாக நம்புகிறாங்க. நம்ம வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக எடுத்து சொன்னால் கூட அதுலேருந்து வெளியில் வரமாட்டேங்கிறாங்க. அது ஏன் வந்து அந்த அளவுக்கு ஒரு கண்மூடித்தனமான ஒரு விஷயத்தை வந்து பிளைண்ட் ஃபோல்டாக நம்புகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதில் வந்து உண்மையே கிடையாது. யோசிச்சு பாருங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே 7ஆம் இடத்துல செவ்வாய், 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தால் அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரவே வராது. என் எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்கேன். எத்தனை பேர் இங்கே வந்து டைவர்ஸு. என்னங்க மேடம், ரொம்ப பிரபல ஜோதிடர், அவர் ஒரு பிரபலமான டிவியில் ரொம்ப வருஷம் பார்த்தாருன்னு. ஸோ அவரே நான் சொல்லி கேட்டிருக்கேன், நான் ஒரு நாளைக்கு 100 பொருத்தம் பார்ப்பேன்னு சொன்னார். அப்போ 100 பொருத்தம் இந்த வயசுக்கு அவர் பார்த்தாருன்னா அவர் எப்படி கரெக்டாக பார்க்க முடியுங்கிறது எனக்கும் தெரியல. நிறைய டைவர்ஸ் கேசஸ் நான் பார்த்துட்டேன் என் எக்ஸ்பீரியன்ஸில். ஸோ நான் ஏன் நீங்கள் அங்கே போய் கேட்கல, அவங்க பார்த்து வச்சாங்கல்ல, இப்போ டைவர்ஸ் ஆயிடுச்சுல, நீங்கள் போய் அங்கே கேட்க வேண்டியதானே நானும் கேட்டிருக்கேன். எங்கெங்கே மேடம் நம்ம போனால் சரியாக பதிலும் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க என்கிட்ட வந்து. 7ஆம் இடம் 8ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால் வசியமோ ஒரு அந்யோன்யமோ கண்டிப்பாக இருக்காது. அது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷமே கல்யாணம் பண்ணுறோங்கிறது தப்பு.
மேம், இதே மாதிரி வேற என்ன விஷயங்கள் இருக்கு மேம்? இப்ப செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷத்தை தான் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சதுல இருந்து நிறைய பேர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன் விஷயம்.
அது எவ்வளோ தப்பான ஒரு இது தெரியுமா எனக்கு.
ஆனா அப்படிதான் மேம் தேடுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது கூட. அந்த மாதிரி ஜாதக அந்த மாப்பிள்ளை கிடைக்கிறாங்களா?
ஆமாம், இது எப்படி தெரியுங்களா, இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களை வந்து மயிலிறக புக்குக்குள்ளே வை குட்டி போடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். என்னைக்காவது மயிலிறகு குட்டி போட்டிருக்குங்களா? நமக்கான சின்ன வயசுலேருந்து அதை சொல்லுவாங்க. நம்மளும் எவ்வளோ நாள் அந்த புக்குக்குள்ளே மயிலிறகு வச்சுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு என்னோட ஏஜ் குரூப்பில் எல்லாருமே ஸ்கூல் படித்தவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கொடுப்பாங்க, இந்த மயிலிறகு வை அது குட்டி போடும்னு. ஏன்னா நாங்களுமே வச்சுருந்துருக்கோம். ஸோ பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அது அப்படியே கண்மூடித்தனமாக நம்பிக்கை தான். அண்டு சில விஷயங்கள் அப்போ அந்த காலத்துல எல்லாம் வந்து ரீசன் அவுட் பண்ணலை, ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கல. ப்ராபப்ளி கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா ரீசன் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விஷயம்னா கூட ஸ்கூல்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெமோ இருக்குது, ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. பசங்க கேள்வி கேட்குறாங்க, இது ஏன் இப்படி நடக்குதுன்னு. அதுக்கு டீச்சர்ஸும் பதில் சொல்கிறாங்க. ஏன்னா டீச்சர்ஸ் அதுக்கு ட்ரெயின்டாக இருக்காங்க. நம்ம அப்பா அம்மாவோ நம்ம தாத்தா பாட்டியோ ஒழுங்காக ப்ராப்பராக ட்ரைனிங் ஆகலை. அவங்க என்னென்னா அவங்க பெரியவங்க இது இப்படி தான் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் தான் கல்யாணம் பண்ணணும்னு அவங்க சொல்லி சொல்லி சொல்லி, ஸோ இந்த காது வழியாக வந்த செய்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி அந்த காது வழியாக வந்த செய்தி நம்மளுடைய சமுதாயத்தில் ரொம்ப ஊறி போயிடுச்சு. அது அப்படியே 7ஆம் இடம் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால், பொண்ணுக்கும் இருந்து பையனுக்கும் இருந்தால் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் வரவே வராது. எலியும் பூனையுமா தான் இருப்பாங்க. சரி, காலத்தின் கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், கண்டிப்பாக ஒரு வாரிசு அப்படிங்கிறது வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நெசசிட்டிக்காக குழந்தை பெற்றுப்பாங்களே தவிர ஒரு பரஸ்பர அந்யோன்யம், ஒரு பரஸ்பரமாக ஒரு மனசு வந்து ஒரு காதல் தம்பதிகளாகவோ அல்லது ஒரு நல்ல அந்யோன்யமான தம்பதிகளாகவோ அவங்களால வாழவே முடியாது. அது கிரகங்கள் வாழ விடாது. 2 பாப கிரகங்கள் இருக்கிறச்சே. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரூஃபுக்கு ஒரே கூரைக்கு கீழே வாழறோம். ஒரு கணவன் கல்யாணமும் பண்ணிட்டோம், கணவன் மனைவியாக வாழறோம். ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 90 பேர் கடமைக்காக வாழ்கிறவங்க தான் இருப்பாங்க. ஒரு 10 பேர் வேணால் ஆசைக்காக வாழ்கிறவங்க இருப்பாங்க. நீங்கள் பேசும்போதே லேடிஸ்கிட்ட கேளுங்களேன், என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குழந்தை பெற்றுக்கிட்டோம், குழந்தைங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இப்படி தான் நம்மளுடைய சமுதாயத்தில் பெண்கள் வந்து நிறைய அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாங்களே தவிர, ஐயோ என் வீட்டுக்கார் ரொம்ப கம்மி தான், என் வீட்டுக்கார் ரொம்ப ரொமான்டிக்குங்க, அவர் வந்து என்கிட்ட ஆசையாக இருப்பாருன்னு சொல்கிற பெண்கள் சதவிகிதம் கம்மி. நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் வாழணும் அப்படிங்கிறவங்க சதவிகிதம் ஜாஸ்தி.
மேம், இப்போ இந்த டாபிக் எடுத்து பேசும்போது எனக்கு இதுல இன்னொரு சந்தேகம் மேம். நிறைய பேர் சொல்றாங்க ஜாதகத்துல புதையல் யோகம் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஜாதகத்துல புதையல் யோகம் இருக்குமா?
அதாவது நம்ம சொல்லிக்கிற பேர் தான். ஒரு புதையல் யோகம் அப்படிங்கிறது நம்மளா உருவாக்குறது தான். இந்த புதையல் யோகத்துக்கு ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இப்போ சில பேருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் அடிக்கிறது பாருங்க. நான் சொல்லுவேன், இப்போ ஸ்வீகாரம் போகிறாங்க, பிறந்த வீட்டில் ஒன்றுமே இருக்காது, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க வந்து ஸ்வீகாரம் போகிற இடத்துல ஒரு பெரிய சொத்து, ஒரு அதிபதி, எல்லாத்துக்குமே சேர்ந்த ஒரு அதிபதியாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்துக்கு பேர் புதையல் யோகம்னு பேர். புதையல்னா என்ன? நம்ம ஏதோ ஒரு இடத்துல பார்க்குறோம், நமக்கு ஒரு பார்ட் ஆஃப் கோல்டு கிடைக்கிது, நமக்கு வந்து அது திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம், அது புதையல் அது. ஸோ வாழ்க்கையில் நம்மளுடைய சம்பாத்தியம் இல்லாமல் நமக்கு வந்து சில பேருக்கு சொத்து வரும். ஆனால் மற்ற அது யாரதோ சொத்து, யாரோ சம்பாதிச்சதாக இருக்கும், அது இவங்க பேருக்கு வரும். இதெல்லாம் தான் புதையல்னு சொல்கிறது.
Super ma'am. ஜாதகத்தோட விழிப்புணர்வு விஷயம், விழிப்புணர்வு பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம் மேம். ஏன்னா ஏதோ ஒண்ணு நம்ம போறோம் பார்த்தோம் இதான் வேணும்னு இருக்கும் அப்படி இல்லாம நம்ம கண்டிப்பா அதை பத்தி முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜாதகம் பார்க்க போறதோ செயல்படுத்துறதோ சிறப்பு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். இல்லை, நான் நிறைய இந்த ரியாலிட்டி ஷோஸ்க்கு நானும் போயிருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு அங்கே உட்காந்து பேசுறதுக்கே. ஏன்னா ஐயோ, ஜோசியருங்களும் அபத்தமாக பேசுகிறாங்க, ஆங்கரும் அபத்தமாக ஒரு கொஸ்டின் கேட்பார். நமக்கு சப்ஜெக்ட் தெரிஞ்சு அப்படியே நம்ம அப்படியே டென்ஷனில் வந்து ஃபோனை நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியிருக்கு. நான் அப்புறம் முடிவு பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஷோஸ்க்கு நம்ம போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கேயுமே ஒரு ப்ராப்பர் இது இருக்கவே இருக்காது. கேள்வி கேட்குறவங்களும் சரி, அதுக்கு பதில் கொடுக்குறவங்களும் சரி, அதுக்கு என்னன்னே தெரியாமல் பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் நான் நேரடியாக நான் போய் பார்த்துருக்கேன். நான் அதில் நான் ஒரு இதில் நான் பார்க்கும்போது தான் நான் இந்த இதையும் நான் பார்த்தேன். நாங்கள் போய் உட்காந்து ஒரு ஜோதிடராக நாங்கள் போய் உட்காந்த அனுபவமே ரொம்ப கசப்பான அனுபவம் தான்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி, நன்றி.